வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாம்பியன்ஸ் டிராஃபி கிரிக்கெட் போட்டி இருக்குது பார்த்தீங்களா, ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டி, அது அடுத்த வருஷம் பாகிஸ்தானில் வந்து நடக்க போகுது. அந்த போட்டியை நடத்துறதுக்காக பாகிஸ்தான் கிரிக்கெட் கவுன்சில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஏகப்பட்ட கோடியை செலவு பண்ணி மைதானம் அமைக்கிறது, இது மாதிரியான ஃபெசிலிட்டி எல்லாத்தையும் உருவாக்கி இருக்காங்க. இப்போது பிசிசிஐ இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஐசிசி கிட்ட, இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் கிட்ட ஒரு டிமாண்டை முன் வச்சிருக்காங்க. அடுத்த வருஷம் பாகிஸ்தானில் நடக்கக்கூடிய சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு நாங்கள் பாகிஸ்தானில் போய் எங்களால் வந்து விளையாட முடியாது, நாங்கள் விளையாடக்கூடிய போட்டியை துபாய் இல்லைன்னா பக்கத்தில் ஸ்ரீலங்கா இங்கே எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்தியாவுடைய இந்த கோரிக்கை கரெக்டான கோரிக்கையா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு வாட்டி பாகிஸ்தானில் கிரிக்கெட் விளையாட போன இந்திய விளையாட்டு வீரர்களுக்கு எதிராக தீவிரவாத தாக்குதல் நடத்துவதற்கான சதியெல்லாம் வந்து நடந்துச்சு. ஸோ அதிலிருந்து பாகிஸ்தானில் போய் விளையாடுறத நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு அங்கே பாகிஸ்தானுக்கு எங்களால் வர முடியாது, நாங்கள் விளையாடக்கூடிய போட்டியை வேற எங்கேயாவது அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்காரு பார்த்தீங்களா. ஜெயக்குமார் அடிக்கடி ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை, 4 நாளைக்கு ஒரு தடவை செய்தியாளர்களை சந்திச்சு அண்ணாமலை அப்படி அண்ணாமலை இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டே இருப்பார். அதை தான் அண்ணாமலை சொன்னார், லுங்கியை கட்டிக்கிட்டு ஜெயக்குமார் வந்து பேட்டி கொடுத்தா அதிமுக வளருது வளரும் அப்படின்னு அர்த்தமா? ஒவ்வொரு வாட்டியும் ஜெயக்குமார் லுங்கியை கட்டிக்கிட்டு வந்து பேட்டி கொடுத்தாரு அப்படின்னா அதிமுக அழிஞ்சிட்டு வருது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி பதிலடி கொடுத்தாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ அண்ணாமலை அப்படிங்கிற வேதாளம் எங்களை வந்து விட்டுருச்சு, அதிமுகவை விட்டுட்டு செல்வ பெருந்தகை மீது ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் பேசியிருக்காரு. ஏன்னா கடந்த 2 நாட்களாக செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையேயான அந்த வாக்குவாதங்களை பற்றி விவாதங்களை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை தான் சொல்லியிருக்காரு, அண்ணாமலை அப்படிங்கிற வேதாளம் அதிமுகவை விட்டுட்டு இப்ப செல்வ பெருந்தகை மீது ஏறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம இந்திய விடுதலை போராட்டத்தில் மிக முக்கிய பங்காற்றிய, நம்ம இந்திய நாட்டுக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள் குருபூஜை. இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சென்னை எக்மோர்ல இருக்கக்கூடிய அழகு முத்துக்கோன் அவர்களுடைய சிலைக்கு மாலைகள் அணிவித்து மரியாதையை வந்து செலுத்தியிருக்காரு. மரியாதை செலுத்திய பிறகு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்புல ஜெயக்குமார் அவர்கள் பேசினார்ல, அண்ணாமலையை வேதாளம் அப்படின்னு சொன்னார்ல, அதை பத்தி கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை அதுக்கு என்ன பதிலடி கொடுத்திருக்காரு தெரியுமா? பல பேய்கள் தமிழ்நாட்டில் வந்து இருக்கு, பல பேய்கள் இருக்கு. இந்த வேதாளம் வந்திருப்பது பேய்களை ஓட்டுறதுக்கு தான். அதனால ஒரு ஒரு பேயா ஓட்டிக்கு இருக்கேன், இந்த பேயை ஓட்டிட்டு திரும்ப அந்த பேய்க்கு வரேன், இத்தனை பேய் இருக்கிறதுனால, இவ்வளவு பேய்கள் இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் நம்மளால் எல்லாத்தையும் ஓட்ட முடியாது, ஒன்று ஒன்றா தான் ஓட்ட முடியும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த பேயை ஓட்டிட்டு அடுத்து அந்த பேய்க்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எப்போதும் போல நக்கல் பாணியில் பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பேய்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பேய்கள்னால தமிழக மக்கள் எவ்வளவு பாதிப்புக்குள்ளாக இருக்காங்க தெரியுமா? இவங்கெல்லாம் பீடைகள் மாதிரி, இந்த பேய்கள் தமிழ்நாட்டுக்கு பிடித்த பீடைகள் மாதிரி. 70 வருடங்களாக வளர்ச்சி கிடையாது, வறுமை கோட்டில் இன்னும் மக்கள் இருக்காங்க, தண்ணீர் குடிக்க தண்ணீர் இல்லை, விவசாயத்துக்கு தண்ணீர் இல்லை. அதனால இந்த பேய்களை ஓட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னைக்கு கவுண்டர் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்தது ஜெயக்குமார் அவர்கள் இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை வந்து சமீபத்தில் பேசியிருந்தார்ல, லுங்கியை கட்டிட்டு ஜெயக்குமார் பேட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தார்ல, அதுக்கு ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் லுங்கியை கட்டிட்டுலாம் வந்து பேட்டி கொடுக்க மாட்டேன், வேஷ்டி கட்டிட்டு தான் வந்து நான் வந்து பேட்டி கொடுப்பேன். அப்படி லுங்கியை கட்டிட்டு பேட்டி கொடுத்தாலும் லுங்கி என்ன தவறான விஷயமா? இஸ்லாமியர்கள் லுங்கி வந்து கட்டுறாங்க, மலேசியாவில் நிறைய பேர் லுங்கி கட்டுறாங்க, ஏன் வீட்டில் எல்லாருமே லுங்கி தானே கட்டுறோம். அப்புறம் அண்ணாமலை வந்து என்னமோ ஒரு தப்பான விஷயம் மாதிரி லுங்கியை வந்து சொல்கிறாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து கடைசியாக என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா ஜெயக்குமார், நானாவது லுங்கியை கட்டிட்டு பேட்டி கொடுக்குறேன், annamalai மாதிரி நைட்டியை கட்டிட்டு வந்து நான் பேட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாஜக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இதுதான் நீங்க என்னமோ அண்ணாமலை சாதாரண ஒரு விஷயம் பேசினா அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாருன்னு சொல்லுவீங்களே, இப்போ இதுக்கு பேர் என்ன, இதெல்லாம் கண்ணியமான வார்த்தைகளா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக கடும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. லாஸ்டா ஒரு வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, bjp இன்னைக்கு அதிமுக இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கான டெபாசிட் இழந்து ஒரு தொகுதியை கூட ஜெயிக்காம ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்களே இன்னைக்கு அதிமுக, அதுக்கு காரணமே முக்கியமா 2 பேர் தான், 3 பேர் தான். ஒன்று ஜெயக்குமார் அவர்கள், ரெண்டாவது KP Munusamy அவர்கள், மூணாவது CV Shanmugam அவர்கள். இந்த 3 பேர் தான் இது மாதிரி அடிக்கடி பிரஸ் மீட்டை கொடுத்து தேவையில்லாத விஷயங்களை பேசி பேசியே இன்னைக்கு அதிமுகவை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. பாஜகவினருடைய அந்த ஃபைனல் இந்த ஸ்டேட்மெண்ட் பத்தி உங்களுடைய பார்வைகள் என்ன? ஆமாங்க, பாஜகவினர் சொல்றது சரிதான் அப்படின்னு நினைக்கிறீங்களா இல்லையா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.